அது வந்து வைரல் டிசீஸ், சிக்கன் பாக்ஸ் வைரஸ்னால் வர்றது. வேரிசெல்லா சாஸ்டர் அப்படிங்கிறது சிக்கன் பாக்ஸ் வைரஸுடைய பேர். அந்த வைரஸ்னால் வர்றது. சிக்கன் பாக்ஸ் வைரஸுங்கிறது வைரீமியா. ஒரு வைரஸு தொண்டைக்குள்ளே ட்ராப்லெட் இன்ஃபெக்ஷனால் போகும். ஒரு சிக்கன் பாக்ஸ் பார்த்தவங்க ஒரு தும்மல் அடித்து நமக்கு மூக்கு வழியாக அந்த கிருமி மூக்கில் டெபாசிட் ஆகி அப்படியே ரத்தத்தில் கலந்து ஃபீவர் காய்ச்சல் வந்து ரத்தம் முழுசும் எல்லா இடமும் ஓடி அப்புறம் நரம்பு மண்டலத்தை தாக்கும் சிக்கன் பாக்ஸ் வைரஸ். நரம்பு மண்டலம்னா தோல் தான், அதுக்கு டார்கெட்டாக இருக்கும் தோல். தோலில் பிளப்ஸ் பிளப்ஸாக சின்ன சின்ன வேர்க்குருவோட கொஞ்சம் பெருசாக நீர் கோர்த்த மாதிரி வந்து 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 அப்படி அந்த வைரஸ் வெளியில் போயிடும். ஆனால் சில சமயங்களில் இது முழுவசமாக வெளியில் போகாமல் டார்சல் ரூட் கேங்லியானுங்கிற நரம்பு மண்டலம், நமக்குடைய தண்டுவடத்தினுடைய நரம்பு மண்டலத்தில் அங்கே போய் டார்மெண்ட்டாக உட்காந்துக்கிடுவோம். டார்மெண்ட்னா பேசாமல் உட்காந்துக்கிறது. சில ஆட்களை நீங்கள் தேடி பார்ப்பீங்க, எங்கேயாவது ஒளிஞ்சுக்குவான், கண்டுபிடிக்க முடியாது. இங்கே தானே வந்து அந்த பைபிளை காணுமே காணுமேனு எல்லா இடமும் தேடிட்டு போன பிறகு போயிட்டானா, தேடினவன் போயிட்டானான்னு பார்த்து நைஸாக வெளியில் வருவான். இதே மாதிரி இந்த டார்மெண்ட்டாக இருக்கிற ஒரு வைரஸு சிக்கன் பாக்ஸ் வைரஸ் தான். ஆனால் அந்த டார்சல் ரூட் கேங்லியானுங்கிறது வரிசையாக ஒன்று ஒன்றா இருக்கும். இதில் ஏதாவது ஒரு ரூட் கேங்லியானில் போய் ஒளிஞ்சிருக்கும். வைரஸுங்கிறது பாக்டீரியாவோட சின்னது, மைக்ரோஸ்கோப்பில் தெரியாது, எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்பில் தான் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நமக்கு கொரோனா வரும்போது எதனால் வருதுன்னு தெரியாமல் ஒரு தும்மல் அடிச்சானா எல்லாம் சுற்றி இருக்கவெல்லாம் மாட்டிக்கிறான்ல, அந்த மாதிரி வைரஸ் கண்ணுக்கு தெரியாது. அங்கே போய் உட்காந்துருக்கும், பேசாமல் வருஷக்கணக்கில் உட்காந்துருக்கும். நோய் எதிர்ப்புத்தன்மை குறைஞ்ச ஒரு சில நேரங்களில் என்ன பண்ணும், அந்த டார்சல் ரூட் கேங்லியாங்கிறது ஒவ்வொரு உடலில் அங்கேருந்து தான் நரம்புகள் சப்ளை பண்ணும். அப்போ அந்த சென்சரி நியூரான் வழியாக வெளியில் வரும். ஒரு 2 நாளைக்கு இந்த விழாவில் வலிக்கிற மாதிரி இருக்கும், என்னன்னே தெரியாது. வலி மாத்திரை அதுக்கு தான் போட்டுட்டு இருப்பாங்க. 2 நாள் கழித்து பார்த்தா குரூப்டு வெசிக்கிள்ஸ் சின்ன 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 சின்னதாக வேர்வையை விட வேர்க்கூரை விட கொஞ்சம் பெருசு பெருசாக அங்கே இருக்கும். ஆனால் அதனுடைய கேரக்டர் என்னென்னா ஒரு சிங்கிள் நர்வ் ரூட்டில் தான் வரும். இங்கே மத்தியில் ஆரம்பித்து இந்த மத்தி வரைக்கும் வரும், இதை கிராஸ் பண்ணி வராது. அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கு பேர் தான் அக்கிங்கிறது. குரூப்டு வெசிக்கிள்ஸ், குரூப் குரூப்பாக இருக்கும். இங்கே ஒரு சின்ன குரூப் இருக்கும், இந்த பக்கம் ஒன்று இருக்கும், இந்த பக்கம் ஒன்று இருக்கும். முதல்ல 2 நாளைக்கு இதில் இருக்கும், பிறகு அப்படியே பின்னாலே வரும், மத்தி வரைக்கும் வரும், இந்த பக்கம் மத்தி வரைக்கும் வரும், அதுக்கு தாண்டி வராது. இது ஒரு நோய் எதிர்ப்பு தன்மை குறைஞ்ச நேரம் வர்ற ஒரு ஃப்ளேரப். அங்கேருந்து தூங்கிக்கிட்டு இருந்தது வந்து வேலை பார்க்குது. இது வந்து வயசானவங்களுக்கு வந்துட்டுனா ரொம்ப காம்ப்ளிகேஷன். போஸ்ட் ஹெர்பட்டிக் நியூராலஜியான்னு சொல்லி அந்த தழும்புலையும் மாதக்கணக்கில் வலி இருக்கும், தாங்க முடியாத வலி இருக்கும். சிலருக்கு அந்த டிப்ரெஷன் ஆகிடும், மென்டல் டிப்ரெஷன் ஆகி பெயினில் வலியில் அதெல்லாம் ஒழுங்காக டேக்கிள் பண்ணலைன்னா சிலர் டிக்கெட் வாங்கிடுவாங்க. அதனால் வயசான காலத்தில் இது வரக்கூடாது. ஆனால் வயசான காலத்தில் தான் நிறைய பேருக்கு வரும். கொஞ்சம் கவனமாக அவனுடைய மென்டல் ஸ்டேட்டஸ் எல்லாம் சரி பண்ணி கொஞ்சம் சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோன்னா சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். உயிருக்கு ஆபத்தான வியாதி இல்லை. ஆனால் வயசான காலத்தில் வந்தோன்னா அந்த வலி தாங்க முடியாமலே அவங்க சிக்கலை மாட்டிக்குவாங்க. பசி இல்லாமல் போயிடும், சாப்பிட முடியாது, அந்த மாதிரிலாம் மாட்டிக்கிடும். அது வந்து சிக்கன் பாக்ஸ் வைரஸ்னால் வர்றதான். அதுக்கு மாத்திரைகள் இருக்குது. வந்த உடனே நீங்கள் மாத்திரை போட்டிங்கன்னா அந்த சிவியரிட்டியை குறைச்சிக்கலாம். அதிகமாக அந்த பிளப்ஸ் வராமல், நரம்பு வலியும் போஸ்ட் ஹெர்பெட்டிக் நியூராலஜியா திரும்ப தழும்பில் வலி வராமல் நம்ம தடுக்க முடியும். அதுக்குரிய மருந்துகள்லாம் இப்போ இருக்குது. ஆன்டி வைரல், ஆன்டிபயோட்டிக் இருக்குது. அது போட்டு சரி பண்ணிக்கலாம்.